ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் 3, போதனை எண் 186, போதனா நாள் 28/4/1980 திங்கட்கிழமை. இந்த படிப்பும் மதிப்பும் புகழும் நிம்மதி தர வல்லதா? வீஷ்டி போதம் தொடரும் வரை புகழ்ச்சியில் உள்ள ஆசை அகலாதே. எப்படியோ புகழ் வேண்டும் என்ற எண்ணம் வியஷ்டியை பிடித்து கூடவே இருக்கும். எதையும் தியாகம் செய்து விடலாம். புகழாசையை தியாகம் செய்வது சாத்தியமன்று. சாதிக்க முயன்றால் சேற்றில் ஒரு காலை அமர்த்தி அடுத்த காலை எடுக்க முயலுவது போல அகங்காரியும் புகழும் தொடர்ந்துவிடும். ஆகையால் அகங்காரியை கண்டு பிரிந்து சாட்சியாகி தப்பிப்போம். நன்கொடை கொடுத்து என் பெயர் போடாதே என்று சொல்லி ஒரு அன்பன் என்று போடச் சொல்லி பிறகு அந்த அன்பன் யார் தெரியுமோ என்ற வேலையில் ஈடுபடும் வேலை ஓயாதே. புகழினுடைய மகாத்மியம் மிக பெரியது. தன்னை இன்னான் இத்தகையது என்று தெரியாமலே தனக்கு புகழ் வேண்டுமென்று விரும்பாத ஜீவனை கண்டு கிட்ட முடியாதே. கண்டு கிட்டும் இடம் புகழ் மகாத்மியம் முற்றும். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.